இங்கே இவர் தன்னோட ஆஃபீஸில் இருக்க எல்லா ஃபீமேல் எம்ப்ளாயி கிட்டையுமே ஒரு ஸ்லிப்பரை கொடுத்து போட சொல்றாங்க. எல்லாருமே போட்டு போட்டு பாக்குறாங்க, யாருக்குமே சரியா இருக்க மாட்டேங்குது. அதுல ஒருத்தையோட காலில் பத்தவே மாட்டேங்குது. ஆனாலும் அவ அதை கஷ்டப்பட்டு போட்டுடுறா.
ஆனா
சரி ரெண்டு ஸ்டெப் நடன்னு சொல்றாங்க. ஆனா அவளால் நடக்க முடியல. ரெண்டு ஸ்டெப்லயே அவளோட செப்பல் கலண்டுக்குது. அதுக்கப்புறம் பாஸோட அசிஸ்டன்ட் கிட்டையும் போட சொல்றாங்க. உடனே அவ எனக்கு ஹை ஹீல்ஸே போட தெரியாது, என்னால போட முடியாதுன்னு சொல்லிடுறா. அவளோட ஃப்ரெண்டு கிட்டையும் எனக்கு இதெல்லாம் போட தெரியாதுன்னு சொல்லிடுன்னு சொல்றா. இப்ப அதை பார்த்து அவளோட பாஸ் சரி விடுங்க அவளைன்னு சொல்லிடுறாங்க. இவளும் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறா. ஹீரோயின் பெரிய பணக்காரியா இருப்பா. ஹீரோ ரொம்ப பிடிச்சிருக்கதால அவர்கிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்றதுக்காக வந்திருப்பா. இப்போ ஒரு நாள் அவ டாக்குமெண்ட் கொடுக்கறதுக்காக போறா. அப்போ அவர் குடிச்சிட்டு இருப்பாரு. இப்ப அன்னைக்கு நைட் ரெண்டு பேருமே ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இப்ப அடுத்த நாள் அவ அங்கேருந்து கிளம்பிடுறா. ஆனா அவனோட செப்பல் மட்டும் அங்கேயே விட்டுட்டு போயிடுறா. இப்ப ஹீரோவுக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கும். தன்னோட ஆபீஸ்ல இருந்த ஒரு பொண்ணு தாங்கிறத அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. அதனாலதான் எல்லா எம்ப்ளாயி கிட்டையும் போட சொல்லியிருப்பாரு. இப்ப ஹீரோயின் வரப்போ ஹீரோ இடிச்சிடுறா. இப்ப அவர் கேட்பாரு, இன்னும் எத்தனை நாளைக்கு இதெல்லாம் மறைக்க போறேன்னு கேட்பாரு. அவ ஒண்ணுமே புரியாத மாதிரி சாரின்னு சொல்றா. அப்ப அவர் கையில இருக்க ஒரு பொம்மையை எடுத்து காட்டுறாரு. ஆக்சுவலா ஹீரோயின் சின்ன வயசா இருக்கப்போ அவருக்கு ப்ரொபோஸ் பண்ணிருப்பா. அதுவும் இந்த பொம்மையை கொடுத்துதான். அதை அவர் கண்டுபிடிச்சிடுறாரு.
அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.